السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأخذنا منكم ميثاقا غليظا. صدق الله العلي العظيم. قال النبي صلى الله عليه وسلم: إنهن يريدن ما تريدون، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. வாழும் காலமெல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, பொதுவாக ஒரு கலாச்சாரத்தினுடைய கட்டமைப்பு என்பது குடும்பத்தின் மீதுதான் அது கட்டி எழுப்பப்படுகிறது. குடும்பம் ஒழுங்காக இருக்கும் பொழுது அந்த சமூகம் நிறைவான நன்மைகளை பெறும். குடும்பம் ஒழுங்காக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அடித்தளமாக இருப்பவர்கள் கணவனும் மனைவியும். கணவன் மனைவியினுடைய உறவு எந்த அளவுக்கு முறையாக சரியானதாக இருக்கிறதோ அப்பொழுதுதான் அந்த குடும்பம் பிள்ளைகள் முதற்கொண்டு மற்ற உறவினர்கள் முதற்கொண்டு அத்தனை பேருடைய இணைப்பும் உள்ளமும் இணைந்து செயல்படுவதற்கு ஏதுவாக இருக்கும். எங்கே கணவன் மனைவிகளுக்கு மத்தியிலே பிரச்சனைகள் ஏற்படுகிறதோ, குடும்பத்திற்கு மத்தியிலே ஒற்றுமையின்மை ஏற்படுகிறதோ, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாத ஒரு நிலை ஏற்படும் பொழுதுதான் எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் அடித்தளமாக அமைகிறது. அது ஒரு சமூகத்தினுடைய கட்டமைப்பையே பாதிக்கிறது. அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுவான், வஅகதுனா மின்கும் மீசாக்கன் கலீதா.
திருமண ஒப்பந்தத்தை பற்றி அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை வஅகதுன மின்கும் மீசாக்கன் கலீலா, அந்த பெண்கள் உங்களிடத்திலே உறுதியான உடன்படிக்கையை எடுத்திருக்கிறார்கள். பலமான உடன்படிக்கை, அது ஒரு வலிமையான உடன்படிக்கை. உடன்படிக்கை என்ன உடன்படிக்கை எடுத்திருக்கிறார்கள்? கணவனோடு அவர்கள் திருமணத்திற்கு இசைந்திருக்கிறார்கள். ஒரு ஆணோடு திருமணம் செய்வதற்கு இசைந்திருக்கிறார்கள், அதை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். கணவன் ஏற்றுக்கொண்டிருக்கிறான் என்பதை ஏற்றுக்கொண்டு அவள் அவனுக்கு பின்னால் வருகிறாள். கபில்து என்கிற ஒரு வார்த்தையை ஏற்றுக்கொண்டு நம்பி அவனுக்கு பின்னால் அவள் செல்ல துணிகிறாள். தன்னுடைய குடும்பத்தையே விட்டு பிரிகிறாள், தன்னுடைய தாயையும் தந்தையையும் விட்டு பிரிகிறாள், அண்ணனையும் தம்பியையும் விட்டு பிரிகிறாள், தன்னுடைய எல்லா சொந்த பந்துக்களையும் விட்டு விட்டு கணவனுக்கு பின்னால் செல்கிறாள் என்று சொன்னால் அந்த ஒரு வார்த்தை தான் காரணம். மீசாக்கன் கலீலா அகதுன மின்கும் மீசாக்கன் கலீலா, அந்த பெண்கள் உங்களிடத்திலே உறுதியான வலிமையான உடன்படிக்கையை எடுத்திருக்கிறார்கள். அந்த உடன்படிக்கையை காப்பாற்றுவது ஒவ்வொரு ஆண்களின் மீதும் கட்டாயம். எப்படி பெண்களுக்கு சில பொறுப்புகள் இருக்கிறதோ, தவறுகள் பெண்களிடத்திலும் ஏற்படலாம், ஆண்களிடத்திலும் ஏற்படலாம். பெண்களுக்கும் சில கடமைகள் உண்டு, பொறுப்புகளும் உண்டு. அதே போன்று ஆண்களுக்கும் அதிகமான கடமைகளும் உண்டு, பொறுப்புகளும் உண்டு. ஆகப்பெரிய பொறுப்புகளை மார்க்கம் ஆண்களிடத்தில் தான் ஒப்படைத்திருக்கிறது. தலாக்கினுடைய பிடி ஆணுடைய கையில் தான் இருக்கிறது, பெண்ணுடைய கையிலே கொடுக்கவில்லை. ஒரு ஆணிடத்திலே நிதானம் இருக்கும், இருக்க வேண்டும் என்பதற்காக மார்க்கம் அப்படியான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது. அல்லாஹ் சொல்லி இருக்கிற இந்த அகதுன மின்கும் மீசாக்கன் கலீலா என்கிற வார்த்தை இருக்கிறதே, இது ஒரு சாதாரணமான வார்த்தை அல்ல. அல்லாஹ் குர்ஆனிலே இன்னொரு இடத்திலும் அதே வார்த்தையை உபயோகித்திருக்கிறான். அது அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதர்களுக்கும் மத்தியில் நடக்கக்கூடிய உடன்படிக்கையை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். வஅகதுனா மின்ஹும் மீசாக்கன் கலீலா. நபிமார்களிடத்தில் அல்லாஹ் சொல்லுவான், நபிமார்களை பற்றி சொல்லுவான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லோரையும் பார்த்து சொல்லுவான், எல்லா நபிமார்களிடத்திலும் நாம் உடன்படிக்கை எடுத்திருக்கிறோம். வஅகதுனா மின்ஹும் மீசாக்கன் கலீலா, நாங்கள் அவர்களிடமிருந்து உறுதியான உடன்படிக்கை எடுத்திருக்கிறோம். எங்கே கணவன் மனைவிக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய அந்த உடன்படிக்கைக்கு அல்லாஹ் எந்த வார்த்தையை உபயோகிக்கிறானோ அதே வார்த்தையைத்தான் அல்லாஹ்வுக்கும் நபிமார்களுக்கும் மத்தியில் நடக்கக்கூடிய உடன்படிக்கைக்கும் உபயோகிக்கிறான் என்று சொன்னால் அந்த உடன்படிக்கை எவ்வளவு வலிமையாக இருக்கும். அல்லாஹ்வுக்கும் நபிமார்களுக்கும் மத்தியில் செய்யக்கூடிய உடன்படிக்கையை போன்று உறுதியானதாக, ஸ்ட்ராங்கானதாக இருக்க வேண்டும், நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்க வேண்டும் கணவன் மனைவியுடைய உடன்படிக்கை என்பதற்காகத்தான். ஆனால் சில சமயங்களிலே புரிந்துணர்வுகள் இல்லாததன் காரணமாக சமுதாயத்திலே பல பிரச்சனைகள், பல குடும்பங்களுக்கு மத்தியிலே பல பிரச்சனைகள், அது ஆணின் மூலமாகவும் ஏற்படலாம், பெண்ணின் மூலமாகவும் ஏற்படலாம். சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம், பிரச்சனைகள் எல்லாம் பெரிதாக்கப்பட்டு பலவிதமான பிரச்சனைகள், ஒவ்வொரு நாளும் குடும்ப பிரச்சனைகள் ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு மஹல்லாவிலும் இப்படி ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் ஒரு சமூகத்தினுடைய தலைவர்களுக்கு, பொறுப்பாளர்களுக்கு ஒரு பெரிய கடமை இருக்கிறது, இந்த சமூகத்தினுடைய நிலையை எப்படி அமைத்துக் கொள்வது என்பதற்கு. அதே போன்று ஒவ்வொரு ஆணுக்கும் இதிலே பொறுப்பு இருக்கிறது. பொதுவாக கணவன் மனைவியுடைய உறவு ஒழுங்காக இருக்க வேண்டும் என்று சொன்னால் மார்க்கம் இதற்கு பல கடமைகளை வலியுறுத்தும். இரண்டு பேரும் அனுசரித்து செல்ல வேண்டிய பல நிலைகளை உணர்த்தும். மிக முக்கியமாக இரண்டு பேரும் ஒருவருக்கொருவர் நேரம் கொடுக்க வேண்டும். வேறு யாருக்கும் கொடுக்காமல் கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் நேரம் கொடுக்க படித்துக் கொள்ள வேண்டும். எல்லா சமயங்களிலும் அவர்களோடு இருக்க வேண்டும், அவர்களுடைய நல்லது கெட்டதிலே கலந்து கொள்ள வேண்டும். ஏதாவது வியாதி என்று சொன்னால் அன்பாக பாசமாக உடல் நலம் விசாரிக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறை அது. ஏதாவது கொஞ்சம் உடல் நலம் மாறாக இருந்தால் எப்படி இருக்கிறார்கள் என்பதை கண்காணித்துக் கொண்டிருக்க வேண்டும். பேச்சிலே வித்தியாசம் தெரிகிறதே, உடல்நிலையில் வித்தியாசம் தெரிகிறதே, நடையிலே வித்தியாசம் தெரிகிறதே என்று கேட்கும் பொழுது அவர்களுடைய மனதிலே யதார்த்தமாக கணவன் மீது உள்ள பாசம் அதிகரிக்கும். ஒரு கணவனுடைய பொறுப்பு அது, ஒரு ஆணுடைய பொறுப்பு. அவளுக்கு வியாதி ஏற்பட்டு விட்டால் அவரை சிகிச்சைக்காக அழைத்து செல்ல வேண்டும். என்னென்ன தேவை ஏற்படுகிறதோ அவருக்காக நேரம் கொடுத்து அவருடைய தேவைகள் என்ன என்பதை உணர வேண்டும். எல்லா தேவைகளையும் விட மிக முக்கியமான தேவை அவருடைய உடல் ரீதியான தேவை. அதில் அப்துல்லா இப்னு அம்ர் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அவர்களுடைய தந்தை திருமணம் முடித்து வைத்தார்கள். அப்துல்லா இப்னு அம்ர் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிறைய குர்ஆன் ஓதுவார்கள். ஒவ்வொரு நாளும் குர்ஆன் ஓதி முடிக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். அதே போன்று இரவு முழுக்க நின்று வணங்க வேண்டும் என்ற ஆசை, பகலெல்லாம் நோன்பு நோக்க வேண்டும் என்ற ஆசை, அப்படியே செய்யவும் செய்தார்கள். பகலெல்லாம் நோன்பு நோட்பார்கள், இரவெல்லாம் நின்று வணங்குவார்கள். இந்த பிரச்சனையை அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய தகப்பனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சமூகத்திற்கு கொண்டு வந்தார்கள். இது ஒரு பிரச்சனையா? இதுதான் பெரிய பிரச்சனை குடும்பத்திற்கு. இரவெல்லாம் நின்று வணங்குகிறார், பகலெல்லாம் நோன்பு நோக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொன்னாங்க, யாரை சொல்லலாம் கூட்டு கண்டிச்சு வைங்க, ரொம்ப தொழுகிறாரு, ரொம்ப நோன்பு வைக்கிறாரு, கூட்டு கண்டிச்சு வைங்க. அப்துல்லா இப்னு அம்ருல் ஆஸுடைய பிரச்சனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூப்பிட்டு விட்டார்கள், அப்துல்லா என்ன பிரச்சனை என்று. அந்த சமயத்திலே அவர்களுக்கு எப்படி தொழ வேண்டும், எத்தனை நாளுக்கு ஒரு முறை நோன்பு வைக்க வேண்டும், அது ஒரு நீண்ட ஹதீஸ் வருகிறது. அதிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொன்றுக்கும் ஒரு கடமை இருக்கிறது. இன்னல் ஐனிக அலைக ஹக்கா வ இன்னல் ஜஸதிக அலைக ஹக்கா வ இன்னல் ஸௌஜிக அலைக ஹக்கா. உன்னுடைய கண்ணுக்கும் சில கடமைகள், தேவைகள், உரிமைகள் இருக்கிறது. அதே போல் உன்னுடைய உடலுக்கும் சில உரிமைகள் இருக்கிறது, உன்னுடைய மனைவிக்கும் சில உரிமைகள் இருக்கிறது. எல்லா உரிமையையும் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகிரங்கமாகவே எடுத்துச் சொன்னார்கள். நீங்கள் மனைவி பக்கம் செல்லாமல் நீங்கள் இப்படியே மனைவி பக்கம் செல்லாமல் இரவெல்லாம் நின்று வணங்குவதன் மூலமாக முழுமையான அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள் என்பதை உணர்த்தினார்கள். அதே போன்றுதான் அதற்கு உமர் ரலியல்லாஹு தன்னுடைய ஆட்சி காலத்திலே ஒரு பெண் வந்தார். தன்னுடைய கணவனை பற்றி ரொம்ப புகழ்ந்தார். பக்கத்திலே உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அவர்கள் இருந்தார்கள். என்னுடைய கணவர் ரொம்ப நல்ல மனுஷங்க, இரவெல்லாம் நின்று வணங்குவார், பகலெல்லாம் நோன்பு வைப்பார். அது உமர் பார்த்தாங்க, ரொம்ப நல்ல மனுஷனா இருப்பார். ஒரு மனைவி, ஒரு பெண் தன்னுடைய கணவனை இப்படி புகழுகிறாளே என்று. அந்த பெண் திரும்பவும் அதே வார்த்தையை சொன்னாங்க. அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, பரவாயில்லையே, ஒரு பெண் தன்னுடைய கணவனை இப்படியெல்லாம் புகழ முடியுமோ என்று. மூணாவதும் சொன்னாங்க, இரவெல்லாம் நின்று வணங்குகிறார், பகலெல்லாம் நோன்பு வைக்கிறாங்க. பக்கத்தில் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, உமரே, அவங்க என்ன சொல்ல வந்திருக்கிறாங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு கேட்டாங்க. அவங்க என்ன சொல்ல வந்திருக்கிறாங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்களா? அவங்க தன்னுடைய கணவனை புகழ்வதற்காக இங்கே வரவில்லை, இகழ்வதற்காக வந்திருக்கிறார்கள். அவருடைய குறையை சுட்டி காட்டுவதற்காக வந்திருக்கிறார்கள். சில சமயங்கள் புகழே இகழாக்கிவிடும். அந்த அடிப்படையில் தான் இங்கே அந்த பெண்மணி தன்னுடைய கணவனை பற்றி புகழும் வார்த்தைகளை சொல்கிறாள். ஆனால் அது புகழ் அல்ல, இகழ். உணர்ந்து கொண்டார்கள். அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பெண்மணி சொல்ல வந்த நோக்கத்தை சொன்னார்கள். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அவர்கள், நீங்களே தீர்ப்பு செய்யுங்கன்றாங்க. இந்த பிரச்சனை நீங்களே தீர்ப்பு செய்யுங்கன்னாங்க. நாலு நாளைக்கு ஒரு தடவை கட்டாயம் மனைவிடத்தில் சென்றாக வேண்டும் என்று சொன்னார்கள் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஒரு பெண்ணுடைய ஒரு ஆணுடைய தேவைகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இப்படியும் கூட அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்னஹும் யுரிதுன கமா துரீதுன், நீங்கள் இன்னஹும் யுரிதுன மா துரீதுன், நீங்க என்னவெல்லாம் கற்பனை செய்கிறீர்களோ அது மாதிரியான கற்பனை அவர்களுக்கும் உண்டு. நீங்கள் எதையெல்லாம் நினைக்கிறீர்களோ அது மாதிரியான நினைப்பு அவளுக்கும் உண்டு. உங்களுடைய கற்பனைகள் ஆயிரம் ஆயிரம் இருக்கிறது என்று சொன்னால் அவர்களுடைய கற்பனைகள் பல்லாயிரம் இருக்கும். ஆனால் அதை அவர்கள் வெளிப்படுத்த மாட்டார்கள். அவர்களுடைய கூச்ச சுபாவம், வெட்க உணர்வு, அதை வெளிப்படுத்த மாட்டார்கள். ஆனால் ஒரு ஆணுடைய பெரிய சாதுரியமும் திறமையும் என்னவென்றால் தான் திருப்தி அடைவது மட்டுமல்ல, தன்னுடைய மனைவியை திருப்தி அடைய செய்ய வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் உணர்த்துகிறார்கள். இன்னஹும் யுரிதுன மா துரீதுன், நீங்கள் நாடுவதையெல்லாம் அவர்களும் நினைக்கிறார்கள். உங்களுக்கு மட்டுமில்லை ஆசை, உங்களுக்கு மட்டுமில்லை தேவை, அதைவிட அதிகமாக அவர்களுக்கு இருக்கும். அப்படிப்பட்ட நிலையை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை உணர்த்தினார்கள். அதனால் தான் ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, நான் என்னை அலங்கரித்துக் கொள்ளுகிறேன் என்னுடைய மனைவிக்காக. அவள் எப்படி அலங்கரித்துக் கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேனோ அதே மாதிரி நான் என்னை அலங்கரித்துக் கொள்ள வேண்டும் என்று அவளும் விரும்புவாள்.
அவளுக்கும் அந்த கற்பனை இருக்கும், என்னுடைய கணவன் அழகாக இருக்க வேண்டும், அலங்கரித்துக் கொண்டு வர வேண்டும், எனக்கு முன்னால் வரும் பொழுது அவனை பார்க்கும் பொழுது எனக்கு ஈர்ப்பு ஏற்பட வேண்டும் என்று அவளுக்கும் அந்த கற்பனை இருக்கும். அதனால் நான் என்னுடைய மனைவியிடம் செல்லும் பொழுது நான் என்னை அலங்கரித்துக் கொள்வேன் என்று சொல்வார்கள். அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. மார்க்கம் எல்லா வகையிலும் வழிகாட்டி இருக்கிறது, எல்லா நிலைகளிலும் வழிகாட்டி இருக்கிறது. மனித சமுதாயத்திற்கு எத்தனை தேவைகள் இருக்கிறதோ, எத்தனை பிரச்சனைகள் இருக்கிறதோ அத்தனையிலும் அழகா அழகான வழிகாட்டலை கொடுத்திருக்கிறது. எதையும் விட்டு வைக்கவில்லை, தெளிவான வழிகாட்டலை கொடுத்திருக்கிறது. அப்படி மனைவிக்கான தேவைகள், ஆணுக்கான தேவைகள், அதை அவர்களுக்கான நேரம் கொடுக்கும் பொழுது பல சமயங்களிலே வீட்டில் போய் போன் பேசுவது கூட பிரச்சனையாகிவிடும். மனைவிக்கு முன்னால் இருந்து போன் பேசிக்கொண்டே இருந்தால் அவளுக்கு எரிச்சல் வரும். சில சமயம் பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டோன்னு சொன்னால் பக்கத்தில் உட்கார்ந்து ஒரு போன் எடுத்தாருன்னு சொன்னால் முக்கால் மணி நேரம் பேசிக்கிட்டே வருவார். அதை பார்த்து நமக்கு எவ்வளோ வேகம் கடுப்பு எரிச்சலாக வரும். பக்கத்துல இருந்து அவர் யார்கிட்டயே பேசுறாரு, ஆனால் நமக்கு எரிச்சல் வரும். ஆனால் மனைவி பக்கத்துல எப்பவுமே இருக்கிறார். அப்ப கூட இருக்கும் பொழுதெல்லாம் போனை தூக்கி பேசிக் கொண்டிருப்பதும், போனை எடுத்து பார்த்து கொண்டிருப்பதும், போனோடு ஒரு உறவு வைத்துக் கொண்டிருப்பதை மனைவி வித்தியாசமாகத்தான் அதை யோசிப்பார். அதே மாதிரி தான் ஒரு பெண்ணுடைய நடைமுறையையும் ஒரு ஆண் யோசிப்பார். இது யதார்த்தமான மனோநிலை. ஏனென்றால் போன் அவ்வளவு மோசமானது, மொபைல் அவ்வளவு மோசமானது. அதன் மூலமாக நிறைய பிரச்சனைகள் அதன் மூலமாகவே ஏற்படும். அது படிப்பதாக இருந்தாலும் சரி, பேசுவதாக இருந்தாலும் சரி, பார்ப்பதாக இருந்தாலும் சரி, அது மனைவிக்கு சந்தேகத்தை உருவாக்கக்கூடாது. ஏன் பல சமயங்களில் நல்ல விஷயங்கள் கூட, இமாம் ஜுஹரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பெரிய முஹத்திஸ், பெரிய முஹத்திஸ், எண்பத்தி மூன்று நாட்களில் குர்ஆனை மனப்பாடம் செய்தார்கள். அவ்வளவு மனப்பாட சக்தி இருந்தது அவர்களுக்கு. ஹதீஸ் கிதாபுகளை ஒன்றிணைத்தார்கள், ஹதீஸ்களை ஒன்றிணைத்தார்கள். முஹத்திஸீன்களுடைய பட்டியலில் அவர்களுடைய பெயர் ரொம்ப வெளிச்சமாக காட்டப்பட்டிருக்கும். இமாம் ஜுஹரி ரஹ்மஹுல்லா அவங்களுடைய மனைவி சொன்னாங்களா, எப்ப அவங்க ஒரு முஹத்திஸ் என்றால் அவங்களை சுற்றி கிதாப் இருக்கும், அவங்களை சுற்றி கிதாபுகள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும், எப்ப பார்த்தாலும் கிதாப் படித்துக் கொண்டே இருப்பாங்க. அவங்க மனைவி சொன்னாங்களா, இன்ன ஹாதிகள் குதுப அஷத்து அலைய மின் சலாசி வராய, இவர்கிட்ட இருக்கிற இந்த கிதாப் இருக்குது மூணு சக்கரத்திகளை விடவும் எனக்கு கஷ்டமா இருக்குன்னா. அவர் இன்னொரு மூணு மனைவி கட்டியிருந்தா கூட எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருந்திருக்காது, நான் நாலாவதா இருந்திருந்தா. ஆனா இந்த கிதாபு எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்குதுன்னாங்க இமாம் ஜுஹரி ரஹிமஹுல்லாவுடைய மனைவி. ஏனென்றால் அப்பெண்களுடைய நிலை நிலைமை எப்பொழுது பார்த்தாலும் இவர் படிச்சுக்கிட்டே இருக்கிறார், எப்பொழுது பார்த்தாலும் வேறு இணைப்பில் வேறு கனெக்ஷனில் இருக்கிறார் என்று சொன்னாலே, நல்ல விஷயங்களை படித்துக் கொண்டாலே இப்படி ஒரு சிந்தனை வருகிறது என்று சொன்னால் இன்றைய நிலை எப்படி சொல்ல முடியும்? இதுவெல்லாம் யோசிக்க வேண்டிய, ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய விஷயம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மனைவிமார்களிடத்திலே எப்படி வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள் என்பதற்கான நடைமுறைகள், முன்னுதாரணங்கள், அழகான முறைகள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆன்மீகத்தில் தங்களுடைய இபாதத்திலே இரவெல்லாம் அவர்கள் நின்று வணங்கியிருக்கிறார்கள், கால்வீங்க நின்று வணங்கியிருக்கிறார்கள். எல்லா சமயங்களிலும் பல சமயங்களில் நோன்பு வைத்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இபாதத்து தான் இந்த சமுதாயத்தினுடைய இபாதத்தினுடைய வழிகாட்டி. அவர்களுடைய இபாதத்தை போன்று சாதா யாரும் இபாதத் செய்ய முடியாது.
அதை கூட சில பேர் வந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். நபியை பற்றி பேசினாங்க, எப்படி தொழுவாங்கன்னு. அப்போ அவர் சொன்னாரு, நான் இனிமேல் இரவெல்லாம் நின்று வணங்குவேன்னு சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படி ஒன்றும் சொல்லல மார்க்கம் சொன்னார். எல்லா இரவிலும் நின்று வணங்க வேண்டும் என்று சொல்லவில்லை, மனைவிக்கான கடமையும் இருக்கிறது என்பதை அங்கேயும் உணர்த்தினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நம் தங்களுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பல விஷயங்களை இந்த உம்மத்துக்கு எடுத்துச் சொல்வார்கள். ஒரு குடும்பம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு, எப்படி அந்நியோன்யமாக பழக வேண்டும், எப்படி நெருக்கமாக பாசமாக இருக்க வேண்டும், இப்படி சொல்லுவார்கள். அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், நான் மாதவிடாய் காலத்தில் இருந்தேன் நான் மாதவிடாய் காலத்தில் இருந்தேன் நான் ஒரு பானம் தண்ணீர் குடித்தேன். தண்ணீர் குடித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பூரா தண்ணியும் குடிச்சிடாதீங்க, கொஞ்சம் மிச்சம் வச்சு எனக்கு கொடுங்கன்னா. பூரா தண்ணியும் குடிச்சிடாதீங்க, கொஞ்சம் தண்ணி எனக்கு வச்சு கொடுங்கன்னு சொன்னாங்க. நான் குடித்து விட்டு உணாவி லொகு அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கொடுத்தேன். அதை குடிக்க போகும்போது கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க எங்க வாய் வச்சு குடிச்சீங்கன்னு கேட்டாங்க. நீங்க எங்க வாய் வச்சு குடிச்சீங்கன்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் உணர்த்தினார்கள், அல்லது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அதை பார்த்து கொண்டிருந்தார்கள். ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வாய் எந்த இடத்தில் பட்டதோ ஃபயலாஉ ஃபாஹு அலா மௌதிஇ ஃபிய்ய, தங்களுடைய வாயை என்னுடைய வாய் பட்ட இடத்தில் வைத்தார்கள். நிலை ஹைதுடைய மாதவிடாய் காலம். அவர்கள் எப்படி குடித்தார்களோ, எந்த இடத்தில் வாய் வைத்து குடித்தார்களோ அதே இடத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாய் வைத்து குடித்தார்கள். முழு உலகமும் பரக்கத்தை தேடுகிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குடித்த இடத்தை தேடுகிறார்கள் என்றால் இது இந்த உம்மத்திற்கு மிகப்பெரிய படிப்பினை. பரக்கத்தை பெரியவர்களிடத்திலே கண்டிப்பாக தேட வேண்டும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. ஆனால் மனைவியோடு அந்யோன்யமாக இருக்க வேண்டிய இவர்கள் பக்கத்தில் யார் இருப்பாங்க? இது மாதவிடாய் காலம், ஒதுங்கி போ, தள்ளி போ, நீ வாய் வச்ச இடத்துல நீ மிச்ச வச்ச தண்ணியை குடிக்கிறது கூட பலரும் யோசிப்பார்கள். மனைவி மிச்ச வச்ச தண்ணியை குடிக்கிறதுல யோசனை வருகிறது என்று சொன்னால் அந்த கணவனுக்கு மனைவியே தேவையில்லை. எதற்காக வேண்டி? எதுவாக இருந்தாலும் அனு அனுசரித்துக் கொள்ள வேண்டும். வாடைய வித்தியாசமாக இருந்தால் கூட கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அதை இன்ட்ரெஸ்டாக ரசிக்க வேண்டும். அதுதான் குடும்ப வாழ்க்கை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி வாழ்ந்து காட்டினார்கள். அவர்களுடைய ஒவ்வொரு நிலையிலும் ஒரு நேரத்தில் பயணத்தில் இருந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சஹாபாக்களோடு பயணத்தில் இருந்தார்கள். நபிகளாருடைய பழக்கம் என்னவென்றால், பயணத்திலே ஒரு மனைவியை அழைத்து செல்வார்கள் தங்களோடு. அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பயணத்தில் இருந்தார்கள். பயணத்திலிருந்து திரும்பி வரும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, காலலி அஸ்ஹாபிஹி தகத்தமு, எல்லாரும் நீங்கெல்லாம் முந்தி போங்கன்ட்டாங்க. அதில் ஆயிஷாவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மட்டும் இருந்துட்டாங்க, நீங்க எல்லாம் முந்தி போங்கன்னாங்க. எல்லாம் முந்தி போயிட்டாங்க. சஹாபாக்கள் வேகமாக முந்திட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆயிஷா நம்ம ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு ஓட்டப்பந்தயம் வைக்கிறோம்னா.
யாரும் யாரும் கணவனும் மனைவியும் ஓட்டப்பந்தயம் வீராங்கனைகள் அல்ல, ஒலிம்பிக் போட்டி அல்ல இது. கணவனும் மனைவியும் இன்னைக்கு வந்து வேற வழி இல்லாம உடல் ரீதியான பிரச்சனையினால் ரெண்டு பேரும் சேர்ந்து வாக்கிங் போகலாம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓட்டப்பந்தயம் வச்சாங்க. ரெண்டு பேரும் ஓட்டப்பந்தயம் வச்சுக்கலாமா, யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, அந்த சமயத்தில் என் உடம்பு ரொம்ப மெல்லிசா மெலி மெலிஞ்சு போய் இருந்தேன், அதனால் நான் வேகமாக ஓடிட்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால ஓட முடியல, நான் வேகமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள முந்தி போயிட்டு நான் ஜெயிச்சுட்டேன்னாங்க. இது முடிஞ்சு போச்சு. இது ஒரு நாள் நடந்தது. அதுக்கு பிறகு அதற்கு ஆயிஷா சொல்றாங்க, எனக்கு அந்த போட்டி நடந்ததே மறந்து போச்சு. இன்னொரு சமயம் அதே மாதிரி பயணத்தில் இருந்தோம், அந்த போட்டியில நான் எனக்கு மறந்து போச்சு, நான் ஜெயிச்சது அந்த நிலைகள் எதுவுமே எனக்கு ஞாபகத்தில் இல்லை. அந்த பயணத்திலையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, காலலி அஸ்ஹாபிஹி தகத்தமு, சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, நீங்கள்லாம் முன்னாடி போங்கன்னாங்க. எல்லாரும் முன்னாடி போயிட்டாங்க. ஆயிஷா ஓட்டப்பந்தயம் வச்சுக்கலாமான்னு கேட்டாங்க. இன்னைக்கு ஓட்டப்பந்தயம் வச்சுக்கலாம் வச்சுக்கலாம்னு சொல்றாங்க. அன்னைக்கும் ஓடினாங்க. சொல்றாங்க அதற்கு ஆயிஷா, என் உடம்பு போட்டுடுச்சு, அன்னைக்கு உடம்பு கொஞ்சம் குண்டாயிருச்சு, என்னால் ஓட முடியல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓடிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓட்ட பந்தயத்தில் என்னை ஜெயித்து விட்டார்கள், முந்தி விட்டார்கள். சிரிக்க ஆரம்பிச்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கணவன் மனைவி ஓட்டப்பந்தயம் வச்சுட்டு ஜெயிச்சுட்டு சிரிக்கிறது, இதுவெல்லாம் யதார்த்தமாக உள்ள விஷயம், ஒரு மனிதனுடைய தகு இயல்பிலே உள்ள விஷயங்கள். ஒரு கணவனும் மனைவியும் எவ்வளவு அந்யோன்யமாக இருக்கு. ஃபஜஅல ஆயிஷா பத்தினாங்க, ஹாதிஹி பித்திருக்கேன்னாங்க. அன்னைக்கு நீங்க ஜெயிச்சீங்கல்ல, இன்னைக்கு நான் ஜெயிச்சுட்டேன், ரெண்டும் சரியா போச்சுன்னாங்க. ரிவாயத்தில் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓட்டப்பந்தயம் இது மாதிரியான நிறைய நிகழ்ச்சிகளை பார்க்க முடியும். அதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மனைவிமார்களோடு எப்படி நடந்து கொண்டார்கள். ஒரு தடவை அம்பு எறிந்து விளையாடி கொண்டிருந்தார்கள், யுத்த பயிற்சி செய்து கொண்டிருந்தார்கள் சஹாபாக்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷாவை நிறுத்தி பின்னால் நிறுத்தி காட்டினாங்க, நல்லா பாருங்கள் அந்த விளையாட்டை, அந்த யுத்த பயிற்சியை காட்டினாங்க, நல்ல செழிக்க செழிக்க பார்த்தாங்க. யதார்த்தமாக நடந்து கொண்டார்கள் மனைவிமார்களோடு. அதன் மூலமாகத்தான் நிம்மதியும் சந்தோஷத்தையும் பெற்றுக் கொண்டார்கள். ஆனால் இன்னைக்கு அது மாதிரியான ஒரு மனோநிலை, இன்னைக்கு போய் எங்கேயும் போய் ஓட்டப்பந்தயம் வைக்கிறதா தனியாக எங்கேயாவது போகணும், யாருமே ஆள் சஞ்சாரம் இல்லாமல் எங்கேயாவது ஓட்டப்பந்தயம் வச்சுட்டு அதையே இன்னைக்கு வித்தியாசமாக பார்ப்பாங்க. ஆனால் அதெல்லாம் யதார்த்தமான ஒன்று. வீட்டுக்கு உள்ளேயும் வெளியேயும் பர்தாவினுடைய முறையை பேணியவர்களாக ஒரே இடத்தில் உள்ளே அடைந்து கிடக்க வேண்டும் என்று சொல்லவில்லை மார்க்கம், ஒரே அடியாக உள்ளே அடைத்து வைக்க வேண்டும் என்றும் சொல்லவில்லை. பர்தாவுடைய முறையை பேணி அவர்களுக்கும் ஒரு ஆசுவாசத்தை ஏற்படுத்த வேண்டும், ஒரு நிம்மதியை ஏற்படுத்த வேண்டும், சந்தோஷத்தை மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலைதான் கணவன் மனைவிக்கு மத்தியிலே நிம்மதியான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு ஏதுவாக இருக்கும். அந்த நிலையில்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்துடைய சமயத்திலே எங்கே இருந்தார்கள், எப்படி இருந்தார்கள்? அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அவருடைய மடியில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தலை இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்துடைய சமயத்திலே அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு மடியில் படுத்த நிலையில் தான் வஃபாத்தானார்கள். மனைவியோடு அபூபக்கர் சித்திக்குடைய மடியில் படுக்கவில்லை, அதற்கு உமர் ரலியல்லாஹு மடியில் படுத்திருக்கவில்லை, தங்களுடைய மனைவியினுடைய மடியில் படுத்திருந்தார்கள். அப்படி ஒரு அந்யோன்யமான வாழ்க்கையை கற்றுக் கொடுத்தார்கள் இந்த சமுதாயத்திற்கு. அப்படி ஒரு நிம்ம அப்படி ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் நிம்மதியாக வாழ்வார்கள், சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வார்கள். வீட்டுக்குள்ள நுழையும் பொழுதே அதில் தனசரதியால் தான் அவங்களை பார்த்து சொன்னாங்க, நீங்க உங்க வீட்டுக்கு நுழைவீர்களேனா ஃபசல்லிம் அலா அஹ்லி பைத்திக, உங்களுடைய குடும்பத்துக்காரர்களுக்கு சலாம் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. யகுன் பரக்கத்தன் அலைக்க வ அலா அஹ்லி பைத்திக, அப்படி நீங்கள் சலாம் சொல்லி வீட்டுக்குள்ளே சென்றால் அது உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் பரக்கத்தாக இருக்கும் என்று சொன்னார்கள். ஒரு சாதாரண, அதாவது ரொம்ப எளிதாக அமல்படுத்தக்கூடிய ஒரு சுன்னத் சலாம், அதை முழுமையாக நிறைவாக நாம் அமல்படுத்தி விட்டாலே வீட்டிலே எல்லா விதமான பரக்கத்துகளையும் பெற்றுக்கொள்ள முடியும். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா எங்களுடைய வாழ்க்கையிலே, எங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலே நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி அருள்வானாக. ஏற்பட்டிருக்கிற எல்லா பிரச்சனைகள், பிளவுகள் எல்லாவற்றையும் நீக்கி இந்த சமுதாயத்தினுடைய இந்த குடும்ப கலாச்சாரத்தின் மூலமாக இந்த உலகத்திற்கு மிகப்பெரிய முன்மாதிரி சமுதாயமாக வாழ்வதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்தல்வானாக. வாசிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.